ஹை கைஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்கமிங் டேஸ் ஆர் வீக்ஸில் வந்து ஒரு நல்ல மூவ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உள்ள காயின்ஸ் லிஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அல்ட்டு காயின்ஸ் வந்து எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து டவுனில் தான் இருக்குது. இப்போ தான் வந்து ஒன் ஆர் டூ டேஸாக வந்து மூவ்மெண்ட் கொடுக்க தொடங்கியிருக்கு. ஒன் பை ஒன்னாக வந்து மூவ்மெண்ட் கொடுக்க தொடங்கியிருக்கு. மோஸ்ட்லி மார்க்கெட் வந்து இதே மாதிரி ஸ்டேபிள் ஆகும்போது எல்லா அல்ட்டு காயின்ஸும் நல்லாவே வந்து மூவ்மெண்ட் கொடுக்கும், நல்லாவே வந்து ரிசல்ட் கொடுக்க வாய்ப்பு உண்டு. ஓகேவா? ஸோ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நியூஸ் பேஸ்டான காயின்ஸில் ஒரு சூஸ்டு காயின்ஸ் ஒரு டென் காயின்ஸ் வந்து நான் இதில் ப்ரொவைட் பண்ணுறேன் இந்த வீடியோவில். பார்த்தீங்கன்னா நிறைய காயின்ஸுக்கு ஈவெண்ட்ஸ் நியூஸ் எல்லாமே இருக்குது. இருந்தாலும் வந்து நான் ஒரு பத்து காயின்ஸ் மட்டும் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் கொடுக்குறேன். ஓகேவா? தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் நான் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, பியர் மார்க்கெட், அதாவது இதே மாதிரி மார்க்கெட் டல்லாக இருக்கும்போது அப்நார்மல் கண்டிஷனில் இருக்கும்போதெல்லாம் என்ன மாதிரி ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பேன். ஸோ அந்த வீடியோஸும் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு காயின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கியூகேசி. கியூகேசி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் முப்பதாம் தேதி வந்து மெயின் நெட் லான்ச் இருக்குது. இவங்க சைடு நேற்று என்ன ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆச்சு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பினான்ஸில் வந்து டீலிஸ்ட் பண்ண போகிறதா ஒரு ரூமர் வந்து கிளப்பி விட்டாங்க. ஆனால் ஆக்சுவலாக அது ரூமர் தான் அப்படின்னு வந்து கியூகேசி தரப்பில் வந்து நேற்று கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மெயின் நெட் டிலே அப்படின்லாம் வந்து ஒரு சில நியூஸ்லாம் வந்து போயிட்டு இருந்து, அதுவும் இல்லை மெயின் நெட்டை வந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி அப்படின்னு வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ கன்ஃபார்ம் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூற்றி தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு இந்த ரேஞ்சில் மார்க்கெட்டு டவுன் ஆகி போயிட்டு இருந்து, அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரிட்டன் ஆகி இப்போ ஓரளவு ஓகே எண்ணூற்றி இருபது சந்தோஷி வரைக்கும் வந்திருக்கு. ஸோ வந்து மார்க்கெட் வந்து மோஸ்ட்லி மார்க்கெட் ஸ்டேபிள் ஆகும்போது கண்டினியூஸாக ஒரு பெரிய மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? அடுத்த காயின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐஓடிஎக்ஸ். இதான் வந்து மெயின் நெட் பேஸ்டான காயின்ஸ் தான். இதோட லாஸ்ட்டாக இவங்க சைட்லேருந்து அப்டேட் என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்மிங் டூ வீக்ஸுக்குள்ளே வந்து மெயின் நெட் லான்ச் இருக்கும் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. பார்த்தீங்கன்னா ஒன் வீக் ஓவர், இது வந்து செகண்ட் வீக். ஸோ வந்து இந்த வீக்கில் மெயின் நெட் இருக்கும். எக்ஸாக்ட் டேட் வந்து இவங்க சைட்லேருந்து சொல்லலை. ஸோ கூடிய சீக்கிரம் அது ரிலேட்டடான அனௌன்ஸ்மெண்ட் வரும். அப்படி வரும்போது இந்த காயின் வந்து பெரிய மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆல்ரெடி மெயின் நெட் ரிஹர்சல்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருந்தாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா முந்நூறு சந்தோஷிக்கு மேலே போச்சு, எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் I think. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ டவுன் ஆகி ரிட்டர்ன் ஆகிற கண்டிஷனில் லைட்டாக மூவ்மெண்ட் கொடுத்துருக்கு. அதாவது எந்த ரேஞ்சுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு சந்தோஷி வரைக்கும் இன்னைக்கு வந்து மூவ்மெண்ட் கொடுத்துருக்கு. ஓகேவா? அடுத்து மூணாவது காயின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஐஓஎன். இதான் வந்து ஒரு நல்ல காயின் தான். ரொம்ப நாளாக டவுனில் இருந்து ரிட்டர்ன் ஆன காயின். ஸோ வந்து ஒரு பெரிய மூவ்மெண்ட்டு கொடுக்கலாம் கூடிய சீக்கிரம். காயின் மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா நல்ல மூவ்மெண்ட்டில் தான் இருந்து போன வீக் வரைக்கும் நானூறு சந்தோஷி நானூற்றி அறுபது சந்தோஷி மேலே ட்ரேட் ஆகிட்டு இருந்து, நம்ம குரூப்லலாம் இது நிறைய டைம் நம்ம பேசின காயின் தான். முந்நூறு சந்தோஷி ரேஞ்சிலே வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்லலாம் சிக்னல்லாம் கொடுத்துருந்தோம். ஸோ அந்த காயின் தான். அதுக்கு பிறகு பெரிய மூவ்மெண்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கிராஷ் கூட வந்து டவுன் ஆயிருந்து இப்போ வந்து மார்க்கெட் வந்து ஓரளவு சைடு வேல போயிட்டுருக்கு. கூடிய சீக்கிரம் வந்து இந்த காயினை வந்து ரிட்டர்ன் ஆக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து ஏப்ரல் மே மந்தில் வந்து மெயின் நெட் லான்ச் இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த மந்த் வந்து காயின் பன் கான்ஃபரன்ஸ் இதே மாதிரி நிறைய நியூஸ்லாம் இருக்குது. ஓகேவா? அடுத்து இவிஎக்ஸ்.
இது வந்து ரீசெண்டாக ஒரு நாள் வந்து பெரிய மூமெண்ட் கொடுத்த காயின். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சைடு வேலேயே போய் இப்போ வந்து ஒரு டவுன் கண்டிஷனில் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இதை வந்து மூமெண்ட் கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் பீட்டா டெஸ்டிங், அடுத்து எக்ஸ்சேஞ்ச் இவங்க வந்து பிளாட்ஃபார்ம் லான்ச் பண்ணுறாங்க. ஸோ இதே மாதிரி ஒரு சில நியூஸஸ்லாம் வந்து கண்டினியூஸாக ஒன் ஆர் டூ மந்த்ஸ்க்கு இருக்குது. ஸோ வந்து இந்த காயினை வந்து மூவ்மெண்ட் கொடுக்க வாய்ப்புண்டு. அடுத்து எல்எஸ்கே, இந்த காயினை வந்து ரொம்ப நாளாக வந்து ஒரு பாட்டம் ரேஞ்சிலே இருந்து அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மூவ் கொடுத்து ஃபார்ட்டி ஃபைவ் மேலெல்லாம் போயிருந்து அதுக்கப்புறம் மார்க்கெட் கிராஷ் கூட வந்து ஆல்மோஸ்ட் வந்து டவுன் ஆகி இன்றைக்கி வந்து இன்னும் லாஸ்ட் டூ டேஸாக வந்து மார்க்கெட் வந்து ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இந்த காயினும் வந்து பெரிய மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி பிளாக் செயின் எக்ஸ்போ, இதே மாதிரி ஒரு சில ஈவெண்ட்ஸும் அந்த காயின்ஸுக்கு வந்து இருக்குது. அடுத்து சிஎம்டி, இது வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து ஸ்டேக்கிங் ஸ்னாப்ஷாட் எடுத்தாங்க. அதே மாதிரி ஸ்டேக்கிங் ப்ரோக்ராம் வந்து கண்டினியூவாக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மந்தில் வந்து டிஆப்ஸ் கொஞ்சம் ரிலீஸ் பண்ணுறதா வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதே மாதிரி ஒரு சில ஈவெண்ட்ஸ் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நல்லாவே டவுனில் தான் இருந்து எண்ணூறு சந்தோஷில் தான் இருந்து இப்போ பதினஞ்சு சந்தோஷி அப்பாயிருக்கு. இதான் வந்து நல்ல மூமெண்ட் கொடுக்கக்கூடிய காயின் தான். ஸோ இந்த காயினாக அப்பாகி மேலே போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து லிங்க், இது ஆல்ரெடி நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணி இந்த சிக்னல் கொடுத்துருந்த காயின் தான். பார்த்தீங்கன்னா நல்லாவே டவு நல்லாவே மூமெண்ட் கொடுத்து சிக்னல் கொடுத்துருந்தேன். நல்லா அதில் நல்லா நிறைய பேர் ப்ராஃபிட் எடுத்தீங்க. லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ கொஞ்சம் டவுன் ஆகிருந்து இன்றைக்கி திரும்ப வந்து மார்க்கெட் ரிட்டர்னாக தொடங்கியிருக்கு. ஆல்மோஸ்ட் டெக்னிக்கலாகவும் வந்து ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா நியூஸ் பேஸ்டாக அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா வான் செயின் கூட மீட்டப் இருக்குது. அதாவது வான் செயின் வான் ஒரு காயின் இருக்குல்ல, அந்த வான் செயின் காயின் கூட மீட்டப் வந்து ஏப்ரல் பதினெட்டாம் தேதி இருக்குது. ஸோ இந்த காயினை வந்து மூவ் கொடுக்கறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து ஓஎஸ்டி, இவங்க வந்து வாலெட் லான்ச், இது எஸ்டிகே வாலெட், இதே மாதிரி ஒரு சில நிறைய அப்டேட்ஸ்லாம் வந்து அப்கமிங் மந்த்ஸில் வந்து நிறையவே இருக்குது. இதான் வந்து ரொம்பவே பாட்டம் ரேஞ்சுக்கு வந்து இன்றைக்கி வந்து நல்லாவே ரிட்டர்ன் கொடுத்து இதுலேயே வந்து ஒரு சிலர் வந்து நல்லா இன்றைக்கி ப்ராஃபிட் எடுத்தாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதான் வந்து நல்லாவே மூவ்மெண்ட் கொடுக்கக்கூடிய காயின் ஓஎஸ்டி. ஓகேவா? இந்த காயினை வந்து மூவ் ஆகிறதுக்கு நல்லாவே வாய்ப்பு இருக்குது. அடுத்து இசட் காயின் எஸ்இசட்சி ஆல்ரெடி குரூப்பில் ஷேர் பண்ணிட்டேன், சிக்னல் கொடுத்துட்டேன். இது என்ன மாதிரியான நியூஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பப் பப்ளிக் செயின் டெஸ்ட் நெட் ஒன்று இருக்குது, அதான் வந்து இந்த வீக்கு தான். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி எக்ஸ்சேஞ்ச் லிஸ்டிங். ஓகேவா? எக்ஸ்சேஞ்ச் லிஸ்டிங் இருக்குது. அது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினாறாம் தேதி. ஸோ வந்து ஒன் ஆர் டூ டேஸுக்குள்ளே மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் காயின் ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமான காயின், ஏழு எட்டு டாலர் பக்கத்தில் வரும் இந்த காயினை பொறுத்த வரைக்கும். அடுத்து ஏஆர்என், இதான் இன்னைக்கு குரூப்பில் ஒரு சிலர் கூட டிஸ்கஸ் பண்ணேன் இந்த காயினை பற்றியும். ஆக்சுவலாக இந்த காயின்லேயும் வந்து நல்லா மூவ்மெண்ட் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ஒரு நல்ல மூவ்மெண்ட் கொடுத்து நைன்டி சிக்ஸ் வரைக்கும் போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டவுன் ஆகிட்டு இருந்து இது ரிலேட்டடாக ஒரு சில ரூமர்ஸும் போயிட்டுருக்கு. அமெரிக்கன் ஏர்ஃபோர்ஸ் ஏதோ வந்து அவங்க கூட வந்து பார்ட்னர்ஷிப் அப்படின்னு சொல்லி ஒரு ரூமர்ஸ் போச்சு நேற்று. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பிள் வாட்ச் இதில் வந்து ஒரு அப்ளிகேஷன் வந்து இவங்க வந்து லான்ச் பண்ண போகிறதா ஒரு நியூஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ வந்து ஃபியூச்சரில் ஒரு அது ரிலேட்டடாக அப்டேட்ஸ் வரும்போது பெரிய லெவல் மூவ்மெண்ட் கொடுக்குறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது ஏஆர்என். ஓகேவா? ஓகே கைஸ், ஆக்சுவலாக வந்து இதில் டென் காயின்ஸ் டோட்டலாக சொல்லியிருக்கேன். எம்எஃப்டி ஆட் பண்ணலான்னு பார்த்தேன். எம்எஃப்டி வந்து நாளைக்கு ஈவெண்ட் இருக்குது. ஆனால் வந்து இன்றைக்கி வந்து மூவ்மெண்ட் கொடுத்துட்டு ஸோ வந்து இனிமேல் இனிமேல் ஓகே இல்லை. ஓகேவா? ஸோ வந்து இந்த மொத்தம் வந்து எத்தனை காயின் கொடுத்துருக்கேன், பத்து காயின் வந்து டோட்டலாக லிஸ்ட் கொடுத்துருக்கேன். அந்த பத்து காயின்ஸ் மட்டும் வாட்ச் பண்ணிக்கோங்க. அது ரிலேட்டடாக நீங்கள் வந்து ட்ரேட் பண்ண ஷார்ட் ட்ரேடோ இல்லைனா வந்து ஹோல்டு பண்ணி ட்ரேடோ வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அது பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கண்டிஷன் ரொம்பவே முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. மார்க்கெட் கண்டிஷனுக்கு தக்கன ட்ரேட் பண்ண கற்றுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மார்க்கெட் வந்து ஒரு அப்நார்மல் கண்டிஷனில் இருக்குது அப்படின்னா அதுக்கு தக்கன வந்து சின்ன சின்ன ப்ராஃபிட்டில் வெளியே வர பார்க்கணும். அதே மாதிரி மார்க்கெட் கண்டிஷன் நல்லாவே வந்து இருக்குது, அல்ட் காயின்ஸ் நல்லாவே மூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னா வந்து ஓரளவு ஹோல்டு பண்ணி ட்ரேட் பண்ணணும். பிட்காயின் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்சிலையோ இல்லைனா வந்து ஒரு பிரேக் அவுட் ரேஞ்சுக்கோ போயிட்டுருக்கு, பிரேக் அவுட் ஆகலாம். இதே மாதிரி டபுள் மைண்டு கண்டிஷன் வரும்போது கடை ஒரு ஸ்டாப் லாஸ் போட்டுக்கலாம். இதே மாதிரி வந்து உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபைன் பண்ணி அது வேஸ்ட்டாக வந்து ட்ரேட் பண்ணுங்கள். அப்படி ட்ரேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து ப்ராஃபிட் எடுக்கலாம். மற்றபடி வந்து ஏனோ தானோ வந்து கடமை ட்ரேட் பண்ணாதீங்க. அதே மாதிரி எல்லா டைமுமே வந்து பெரிய ப்ராஃபிட்டை வந்து எதிர்பார்க்காதீங்க. மார்க்கெட் கண்டிஷனை பொறுத்து தான் ப்ராஃபிட் கிடைக்கும். அதை என்றைக்குமே ஞாபகம் வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். Okay guys, thank you thank you for வாட்சிங்.